தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்தி டாஸ்மாக் பணியாளர்களுக்கு கல்வி தகுதிக்கேற்ப மாற்றுப்பணி வழங்க வேண்டும் என ஏஐடியூசி டாஸ்மாக் பணியாளர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. உச்சநீதிமன்ற உத்தரவின்படி நெடுஞ்சாலைகளில் உள்ள டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டதால் அதில் பணிபுரிந்த பனிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்களின் பணிக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனை கண்டித்து சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் அரங்கத்திலிருந்து டாஸ்மாக் தலைமை அலுவலகம் வரை பேரணி நடைபெற்றது. பேரணியை தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஏஐடியூசி டாஸ்மாக் பணியாளர் சங்கத்தின் தலைவர் பெரியசாமி, மூடப்பட்ட டாஸ்மாக் கடைகளை வேறு இடங்களில் திறக்காமல் இருக்க வேண்டும் என வலியுறுத்தினார். மேலும் மக்கள் விருப்பத்திற்கு ஏற்ப பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்தார்.
பரிபூரண மதுவிலக்கை அறிவிக்க வேண்டும். இதில் பணிபுரிகிற பணியாளர்களுக்கு அரசின் பிற துறைகளில் உள்ள காலி பணியிடத்தில் மாற்று பணி நியமனம் தர வேண்டும். அதிமுக அரசு இவர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கியது. இன்றைக்கு இருக்கிற அரசு இவருடைய வேலை வாய்ப்பை நிரந்தரமாக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த அரசை எதிர்த்த போராட்டம் தீவிரமாகும் பல பல வடிவங்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.